தேவையில்லை. வாசி யோகத்தில் ஆகின விஷயம் ஆகினைக்கு பவர் வந்து சைடு வைஸில் போகும். நீங்கள் நேராக கொண்டு வரும்பொழுது உள்நாக்கிலேருந்து நேராக வந்து உச்சிக்கு வந்துடுவாங்க. உச்சி வந்து திறக்கும். உச்சி திறந்து வந்து அப்படியே வந்து வா வான்காந்தத்தில் கலக்கும். அவ்வளோ தூரத்துக்கு பவர் கிடைக்கும். உட்கார்ந்துருந்து தான் அவங்களுக்கு உயிர் போகும். வாசி யோகம் செய்கிறவங்களுக்கு படுத்திருந்து உயிர் போகாது. அது மாதிரிலாம் ஒரு நல்ல நல்ல நிலை கட்டும். வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள் எல்லாம் கண்ணை மூடிக்கினே தெரியும். எங்கள் தாத்தா வந்து தேள் கடிக்கு வந்து தொடப்பு தொடப்பு குச்சி எடுத்து தேள் க விஷத்தை எடுத்திருக்காரு. தொடப்பு குச்சிக்கு அது சம்மந்தம் இல்லை. இந்த வாசி யோகம் செய்தவர் எங்கள் தாத்தா. யாராவது பா பாம்பு தேல்லாம் கடிச்சிட்டு அவர்கிட்ட வருவாங்க. ஒரு தொடக்கத்தில் அவர் ஏற்கனவே ஒரு தொடப்பம் வச்சிருப்பாரு. அதில் ஒரு குச்சியை விடுவார். பவர்ஸ் பாஸ் பண்ணி அப்படியே அந்த குச்சியிலேருந்து இப்படியே சரியாயிடும். அவங்க நம்பிக்கைக்கு தான் அந்த குச்சியெல்லாம். அவர் அந்த குச்சியெல்லாம் கையிலே பண்ணலாம், டிஸ்டன்ஸ்லேயே பண்ணலாம். இன்னும் பூச்சாண்டி காமிச்சா நினச்சிப்பாங்க இல்லையா? அதுக்காக ஒரு குச்சியின் மூலயமா பண்ணுவாங்க. இது மாதிரி ஒரு பவர்ஸ் நிறைய கிடைக்கும். அதனால ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போவேன்னா அங்கே ஒன்று கட்டலாம். நீங்கள் எல்லாம் ஒரு ஒரு அப அபரிமிதமான இதை உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு என்னென்ன மாதிரி பவர்ஸ் கிடைக்கும்ன்றதுக்கெல்லாம் சொல்கிறேன் நான். ரைட்டுங்களா? ஸோ இது இவ்வளோ ஒரு சின்னத்தில் வந்து இவ்வளோ நடக்குமா? எப்படி தேள் கடி பாம்பு கடி விஷத்தெல்லாம் தொடப்பு குச்சியில் இது என்னமோ மூலாதாரத்துக்கு இந்த மூச்சு காற்று ரிவர்ஸ் பண்ணால் நடக்குமா? சும்மா எனக்கு எதுக்க தலையாட்டிட்டீங்க, டவுட்டு தான் உங்களுக்கு. இதெல்லாம் நடக்காது. சும்மா டோப் அடிக்கிறாரு. நம்பிக்கை இல்லாத சொல்லுங்க பார்க்க. சும்மா இல்லை, தைரியமா சொல்லுங்க. ஏதாவது நான் ஒரு நம்பிக்கை ஊட்டுறதுக்கு வந்து சித்து செய்யக்கூடாது. ஆனால் சித்து வந்து சித்தா செய்யக்கூடாது. இதை வந்து ஒரு இதுவாக வந்து காமிக்கும். உங்களுக்கு வந்து ஒரு ஒரு சிலதை என்னால் காமிக்கும். நீங்கள் தனியாக வந்தாக்கா உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுறதுக்காக தான் செய்யணும். அதை நீங்கள் அதோட மறந்துடலாம், மறக்க வச்சுக்கலாம். ரைட்டா? அதனால இது ஒரு அபரிமிதமான கலை, அபூர்வமான கலை, மிக சிறந்த உங்களுக்கு ஒரு பவர் தருகின்ற கலை. காலகாலமாக மறைந்திருந்த கலை வந்து இப்போ இறைவனுடைய ஆற்றல்ல எதுவுமே மறைவு ஒளிவே கிடையாது. அந்த காலத்திலே ராமானுஜர் வந்து அவருக்கு கொடுத்த ஒரு மந்திரத்தை கேள்விப்பட்டீங்கல்ல? ராமானுஜர் வந்து அவருக்கு சொன்ன மந்திரத்தை கோயில் கோபுரத்துல ஏறி ஊர் முழுக்க சுத்தி காலை ஏறி சொல்றார். தலை வெடிச்சு செத்து போவான்னு சொன்னாங்க. பரவாயில்ல, என் பிறவி போனா கூட பரவாயில்ல, நான் இன்னும் பிறவி எடுத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அவருக்கு மறைமுகமா சொல்லி கொடுத்த மந்திரத்தை கோபுரத்து உச்சியிலேருந்து ஊருக்கு முழுக்க கத்துறார் அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அது மாதிரி இப்போ வந்து மறை எனக்கு வந்து இந்த உலகத்துல கலியுகத்துல மறைவு என்பது எதுவும் கிடையாது. இறைவனை தவிர நம்மளை தவிர எந்த மறைவும் இருக்கு ஒன்றும் கிடையாது. ஒளிவு மறைவு வந்து தேவை எல்லாமே எல்லாருமே எலிஜிபிள். எல்லாருமே கத்துக்கிறதுக்கு வந்து இறைவன் முன்னால் எல்லாருமே சமம். இதில் இவன் தான் சிறந்தவன், அவன் தான் சிறந்தவன், பிராமணன் சத்திரியன் இதுவும் படித்தவன் உயர்ந்தவன் பணக்காரன் ஏழை எதுவுமே கிடையாது. சிறந்த மனது, நல்ல மனது. உங்களுக்கு நல்ல மனது இருக்கா? நீங்க எதை வேணா கற்றுக்கணும். ஸோ வாழ்க வளமுடன். உங்களுக்கு செய்ய பாருங்க, நீங்க செய்றீங்களா? நான் உங்களுக்கு பார்க்குறேன். இப்போ.